Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். சாலமோன் எழுதிய நீதிமொழிகள் புத்தகத்தில் நீதி வாழ்க்கைக்குரிய ஞானமுள்ள அந்த அறிவுரைகளை, வார்த்தைகளை நாம் படிக்கும்போது, சாலமோன் எதனால் இந்த அறிவுரைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமத்தின் மூலம் சிந்தித்து பார்த்து அவருடைய முற்பிதாக்களின் வாழ்க்கையில் நடந்தவற்றில் குறிப்பாக மூன்று எடுத்துக்காட்டுகளை குறிப்பிடலாம். முதலாவது, ஈசாக்குக்கு பெண் பார்க்க புறப்பட்டு சென்ற ஆபிரகாமுடைய வேலைக்காரர்கள் தண்ணீர் துறவண்டையிலே நின்று, என் எஜமானராகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே, எங்கள் தாகத்தை தீர்க்கும்படியாய் எங்களுக்கும் எங்களுடைய ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் கொடுக்கும் பெண் எவளோ, அந்த கொடுக்கும் குணமுடைய ஈகை குணமுடைய பெண் எவளோ, அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாய் இருக்க என் எஜமானருக்கு அனுகிரகம் செய்தருளும் என்று வேண்டிக் கொண்டார்கள். இப்படி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ரெபெக்காள் தண்ணீர் துரவில் இறங்கி குடத்தில் தண்ணீரை நிரப்பி எழும்பி மேலே வந்தபோது அந்த ஊழியக்காரர்கள் அவளுக்கு எதிர்கொண்டு, உன் குடத்திலிருந்து தண்ணீர் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றார்கள். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். கொடுத்த பின் உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீரும் மட்டும் அவைகளுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் மொண்டு வார்த்தாள். தண்ணீர் கொடுத்த ரெபெக்காளுக்கு கர்த்தர் ஆபிரகாமின் மகன் ஈசாக்கை கொடுத்தார். அடுத்தபடியாக ஆபிரகாமின் வேலையாட்களுக்கும் அவர்களுடைய ஒட்டகங்களின் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொடுத்த ரெபெக்காளுக்கும் அவள் கணவர் ஈசாக்கும் கேராரின் பள்ளத்தாக்கிலே தண்ணீருக்காக துறவு தோண்டினார்கள். அங்கே நீரூற்றை கண்டார்கள். கேராரூர் மேய்ப்பர்கள் அந்த தண்ணீர் தங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணியதால் வேறு ஒரு இடத்தில் துறவை தோண்டினார்கள். அங்கும் தண்ணீரும் வந்தது, வாக்குவாதமும் வந்தது. அதாவது ஏசேக்கு சித்தன்னாவில் தண்ணீரும் வாக்குவாதமும் வந்ததால் வேறு இடத்தில் போய் துறவை தோண்டிய போது தண்ணீர் வந்தது. ரெகோபோத்தில் தண்ணீர் வந்தது, வாக்குவாதம் வரவில்லை. தண்ணீர் பாய்ச்சிய ரெபெக்காளுக்கு தண்ணீர் பாய்ச்சப்பட்டது. வாடி வதங்கியவர்களுக்கும் தேவையோடு காத்திருக்கிறவர்களுக்கும் உதவி செய்யும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆம், தண்ணீர் பாய்ச்சுகிறவர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். அடுத்தபடியாக தாவீது பாரான் வனாந்தரத்தில் சவுலுக்கு பயந்து ஓடி ஒளிந்திருந்த போது தங்களுடைய பசிக்காக, தங்களுடைய தேவைக்காக தான் ஏற்கனவே உதவி செய்த நாபால் என்பவனிடம் தன் வேலைக்காரரில் பத்து வாலிபர்களை அனுப்பி, உம்முடைய கைக்கு உதவுவதை உம்முடைய ஊழியக்காரருக்கும் உம்முடைய குமாரராகிய தாவீதுக்கும் கொடுக்கும்படி வேண்டுகிறேன் என்று சொல்லுங்கள் என்றான். நாபால் தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார்? ஈசாயின் குமாரன் யார்? நான் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் நான் அடித்து சமையல் பண்ணுவித்ததையும் எடுத்து இன்ன இடத்தார் என்று நான் அறியாத மனுஷனுக்கு கொடுப்பேனோ என்றான். தாவீதின் வேலைக்காரர்கள் திரும்பி போனதையும் தங்களுடைய ஆடுகளுக்கும் தங்களுடைய மேய்ப்பர்களுக்கும் வேலையாட்களுக்கும் மிகவும் உபகாரிகளாய் அவர்களுக்கு எந்த சேதமும் இன்றி பாதுகாத்து உதவி செய்தவர்கள் எந்த உதவியும் தனது கணவர் நாபாலிடம் பெறாது வெறுங்கையாய் திரும்பி போனார்கள் என்பதை அறிந்த நாபாலின் மனைவி அபிகாயில் தீவிரமாய் பின்னே போய் அப்பங்களையும் திராட்சை ரசத்தையும் வறுத்த பயிற்றையும் வற்றலாக்கப்பட்ட திராட்சை குலைகளையும் அத்திப்பழ அட்டைகளையும் சமையல் பண்ணப்பட்ட ஐந்து ஆடுகளையும் தாவீதுக்கும் அவன் வேலையாட்களுக்கும் தன்னுடைய வேலையாட்கள் மூலமாக கொடுத்து அனுப்பினாள் அபிகாயில். கர்த்தர் நாபாலை வாதித்ததினால் அவன் செத்த பின்பு எனக்கு உதவி செய்த தனக்கு தண்ணீர் வார்த்த அபிகாயிலை தன்னுடைய மனைவியாக்கி கொண்டான் தாவீது. தண்ணீர் பாய்ச்சினவளுக்கு தண்ணீர் பாய்ச்சப்பட்டது, உதவி செய்தவர்களுக்கு நன்மை கிடைத்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மோடு கூட கர்த்தர் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதால், நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களையும் செயல்களையும் அறிந்திருப்பதாலும், நம்முடைய கரத்தின் கிரியைகளை அவருடைய கண்கள் உற்று நோக்கி கொண்டிருப்பதால், நம்முடைய செய்கைகளுக்கு தக்க நன்மையையும் நாம் செய்யும் உதவிக்கு தக்கதாக பரலோகத்திலிருந்து நமக்கு நன்மையையும் செய்து நம்மை செழிப்பின் பாதையில் வற்றாத நீரூற்றாய் இன்னும் பிறருக்கு கொடுக்கும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்து தம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் நம்மை நிரப்பி ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்குள் வாசம் பண்ணுவதால் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடி தேவையோடு தாகத்தோடு உதவியோடு இருக்கிறவர்களுக்கு நாங்கள் உதவிகள் செய்யவும், அவர்களுடைய தாகங்களை தீர்க்கவும், அவர்களுக்கு நன்மையான ஈவுகளை பகிர்ந்தளிக்கக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.